அந்நியன், ஏழாம் அறிவு படங்களை பார்த்த பலருக்கும் ஹிப்னாட்டிசம் பற்றி தெரிந்திருக்கக்கூடும். ஒருவரை கண்களால் பார்த்தே நோக்குவர்மம் மூலம் கட்டுப்படுத்திவிட முடியும், ஆழ்ந்த ஓய்வு நிலைக்கு அழைத்து சென்று அவரின் ஆழ்மன தகவல்களை அறிந்து கொள்ள முடியும் என்றெல்லாம் பரவலாக ஹிப்னாட்டிசம் குறித்து கேட்டிருப்போம். ஆனால் உண்மையில் ஹிப்னாட்டிசம் என்றால் என்ன? அதன் மூலம் ஒரு மனிதரை மற்றொருவர் கட்டுப்படுத்த முடியுமா? ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி நான்காம் தேதி உலக ஹிப்னாட்டிசம் தினம் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த குழுக்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஹிப்னாட்டிசம் மற்றும் அதன் பயன்கள் குறித்த விழிப்புணர்வை பரப்புவதற்காக இந்த தினம் பயன்படுத்தப்படுகிறது. இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் இந்த மருத்துவ சிகிச்சை முக்கியத்துவம் வாய்ந்த பட்டியலில் இருந்து வருகிறது. நமது மனதை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று வெளிமனம், கான்ஷியஸ் மைண்ட், மற்றொன்று உள்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். இந்த உள்மனதில் நமது சிறுவயதிலிருந்து நடந்த அனைத்துமே சேமிக்கப்பட்டிருக்கும். உதாரணத்திற்கு, உங்களுக்கு நாறு வயதில் ஒரு நாய் கடித்திருந்தால் அதன் பயம் நாற்பது வயது வரை இருக்கும். அந்த பயத்தை உள்மனதோடு தொடர்பு கொண்டு அந்த நினைவுகளை மீட்டு அதை சரி செய்வதன் மூலம் போக்க முடியும். அதாவது கற்பனையாக அந்த நாலு வயது குழந்தையிடம் பேசுவது போன்றது. அப்படி உள்மனதோடு பேசி அந்த குழந்தைக்கு தற்போது நாற்பது வயதாகிவிட்டது, ஒரு நாயை அதால் தற்போது எதிர்கொள்ள முடியும் என்ற உண்மை நிலையை தெரிய வைப்பது மூலமாக அதை செய்ய முடியும். அதுவே ஹிப்னாட்டிசம். பல திரைப்படங்களிலும் நோக்குவர்மம் மூலம் ஒருவரை கட்டுப்படுத்தி எது வேண்டுமானால் செய்ய வைக்க முடியும் என்று காட்டப்படுகிறது. அது உண்மையா என்ற கேள்வியை முன்வைத்த போது பெரும்பாலும் பதில் இல்லை என்பதாகவே இருந்தது. ஹிப்னட்டிக் நிலை என்பது ஒரு அரை தூக்க நிலை, செமி ஸ்லீப் ஸ்டேஜ். தூக்கமும் இல்லாமல் விழித்தும் இல்லாத ஒரு இடைநிலை. இதில் நீங்கள் சொல்லும் வெளியே நடக்கும் அனைத்தும் ஹிப்னடைஸ் செய்யப்பட்ட நபருக்கு தெரியும். ஹிப்னடைஸ் என்பது நீங்கள் ஒருவரின் மூளையை முழுவதுமாக கட்டுப்படுத்துவது கிடையாது. பதற்றம் அல்லது சஞ்சலமான நிலையில் இருக்கும் ஒருவரின் மனதை ஆசுவாசப்படுத்தி அதை ஓய்வு நிலைக்கு கொண்டு வந்து அவர்களின் பிரச்சனைக்கு தீர்வு காணுதல்தான் ஹிப்னடைஸ் செய்வது என்கிறார்கள். பல சூழலில் ஒருவரை மற்றொருவர் மூளை சலவை செய்து விட்டார் என்பதை கேட்டிருப்போம். ஆனால் ஹிப்னாட்டிசமில் அது போன்று செய்ய முடியாது. உங்கள் மூளை நான் சொல்வதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டுமே உங்களை நான் ஹிப்னடைஸ் செய்ய முடியும். அதுவும் முழு கட்டுப்பாடை எடுத்துக்கொள்ள முடியாது. பொறுமையாக ஒருவர் சொல்வதை காதில் கேட்க செய்ய முடியுமே தவிர இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று உத்தரவெல்லாம் போட முடியாது. பெரும்பாலும் படங்களில் ஹிப்னாட்டிசத்தை யதார்த்தத்திற்கு எதிராக மிகைப்படுத்தி காட்டுவதால் பலருக்கு அது தவறான புரிதலை கொடுத்து விடுகிறது. பேய் வருதல், சாமியாடுதல் என்றெல்லாம் சொல்வார்கள். அதில் பெரும்பாலும் அவர்கள் நடிப்பதில்லை. இது போன்றவற்றில் அவர்களின் மனதிற்குள் இருக்கும் பிரச்சனையை விதவிதமான வழிகளில் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். இதுபோன்ற தொடக்க நிலைகளில் அவர்களிடம் ஹிப்னோதெரப்பி வழியாக பேச முடியும். இதன் மூலம் தீர்வுகளை காணலாம். ஆனால் அதுவே மனப்பிறழ்வு பிரச்சனையோடு வரும் நபர்களுக்கு இதில் சிகிச்சை வழங்க முடியாது. ஹிப்னோதெரப்பி பெரும்பான்மையான இந்திய அரசு மருத்துவமனைகளில் இல்லை. ஆனால் நன்கு பயிற்சி பெற்ற மருத்துவரிடம் ஒரு பகுதியாக ஹிப்னோதெரபி எடுத்துக்கொள்ள அனுமதி உண்டு.
ஹிப்னாட்டிசம் என்பது ஒரு பழைய கால சிகிச்சை முறை என்று சொல்லலாமே தவிர அதையெல்லாம் தாண்டி நாம் வெகு தூரம் முன்னேறி வந்துவிட்டோம். சிகிச்சை முறையில் மருந்தியல் சிகிச்சை, மருந்தில்லா சிகிச்சை, சிபிடி என பலவிதமான சிகிச்சைகளை பயன்படுத்த தொடங்கிவிட்டோம். இதில் ஹிப்னாட்டிசம் தொலைந்துவிட்டது என்றே சொல்லலாம். ஏனெனில் அந்தளவு ஆதாரபூர்வ தீர்வாக அதை பார்க்க முடியவில்லை என்கிறார்கள் மருத்துவர்கள். சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம் போல மன ரீதியான சில நோய்களும் மருந்துகளால் கட்டுக்குள் வைக்கக்கூடிய விஷயங்கள்தான். எனவே ஸ்கிசோஃப்ரினியா, ஸ்கீசோஃப்ரீனியா போன்ற மனசிதைவு நோய்கள் போன்றவற்றை மாத்திரை மூலம் மட்டுமே கட்டுக்குள் வைக்க முடியும். ஹிப்னாட்டிசம் மூலம் மனதில் ஒரு நேர்மறை எண்ணத்தை விதைக்க பயன்படுத்தலாமே தவிர அதனால் உடனடியாகவோ அல்லது நீண்டகால அளவிலோ எந்த பிரச்சனையையும் குணப்படுத்த முடியாது. எனவே இதையும் ஒரு உடற்பயிற்சி போல பயன்படுத்திக் கொள்ளலாமே தவிர இதையே முழு சிகிச்சையாக எடுத்துக் கொள்ள முடியாது.